புதுமணப் பெண் ரிதின்யா தற்கொலை செய்து கொண்ட வழக்கு வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டுமென ரிதின்யாவின் தந்தை ஐஜி அலுவலகத்தில் மனோ அண்மையில் திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் வரதட்சணை கொடுமையால் ரிதன்யா தற்கொலை செய்து கொண்டார் இந்நிலையில் புதுமணப்பெண் ரிதின்யா தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் விசாரணை தொய்வாக இருப்பதாகவும் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் வெளியாகி வருவதாகவும் எனவே விசாரணை அதிகாரியை மாற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை ஐஜி அலுவலகத்தில் நேரில் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை மனு கொடுத்துள்ளார் பின்னர் பேசிய அண்ணாதுரை எனக்கு சரியான செக்ஷன் போட்டு வழக்கு தீவிரமாக விசாரணை செய்ய வேண்டும் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து மனு கொடுத்துள்ளேன் எவ்வளவு சீக்கிரமாக செய்ய முடியுமோ செய்கிறேன் என காவல்துறையினர் கூறியுள்ளார் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் லேப் ரிப்போர்ட் மற்றும் ஆடியோ ரிப்போர்ட் வரவில்லை இது காலதாமதம் ஆகும் ரிசல்ட் வந்தவுடன் சம்பந்தப்பட்ட மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் வழக்கு தொய்வாக போகிறது விசாரணை அதிகாரி மீது சந்தேகம் வருகிறது தனி விசாரணை அதிகாரி வேண்டும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வேண்டுகோளும் எடுத்துள்ளோம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த பின்புதான் உடலை அடக்கம் செய்தோம் மூன்று பேரை கைது செய்வோம் என தெரிவித்தார் அடுத்த நாள் இருவர் மட்டுமே கைது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜாமீன் வந்துள்ளார் இருபத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு அனைத்தும் உள்ள தொலைக்காட்சிகளில் ஆடியோ வெளியானது பைண்டிங் ஆர்டர் என அதிகாரத்தை பயன்படுத்தி ஜாமீனில் விட வேண்டிய அவசியம் என்எல்ஏப் ரிப்போர்ட்டர் ஆடியோ ரிப்போர்ட் வந்தவுடன் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார் கூடுதல் ஆவணங்கள் அவர்களே திரட்டியுள்ளனர் நகே இன்னும் எங்களுக்கு தரவில்லை ஆதாரங்கள் திரட்டிவிட்டு நீதிமன்றம் மூலமாக எங்களுக்கு தருவார்கள் ரிதினியா தற்கொலை வழக்கில் இதுபோன்ற இந்தியாவில் எங்கும் நடக்கக்கூடாது பொதுமக்களுக்கும் போய் சேர்ந்ததற்கு தைரியத்தை கொடுத்ததற்கு ஊடகத்திற்கு நன்றி அதேபோல பெண்ணை இழந்துவிட்டு வருத்தத்தில் உள்ளேன் நான் பேச்சாளர் இல்லை என்னுடைய உணர்வுகளை பிரதிபலித்தேன் இருபத்தேழு வருடம் காப்பாற்றின பெண்ணை சமூக வலைதளங்களில் நண்பர்கள் தவறாக சித்தரித்து இழந்ததை விட மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது உங்கள் வீட்டில் குடும்பம் தங்கச்சியாக இருந்தால் இப்படி சமூக வலைதளங்களில் போடுவீர்களா சரியான தகவலை போடுங்கள் என வருத்தத்துடன் என் மகள் பிரிதன்யா தற்கொலை வழக்கில் வழக்கு போய்கொண்டிருக்கிறது என்பது காரணத்துக்காக ஐஜி அவர்களை வந்து சந்தித்து என்னுடைய மனுவை தாக்கல் செய்து வந்திருக்கின்றேன் சாதாரண தற்கொலை வழக்காகவும் சாதாரண கொடுமை வழக்கு செக்ஷன் மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க அதை வந்து ஐயா அவர்களுக்கு சுட்டிக்காட்டி எனக்கு வந்து சரியான செக்ஷன் போட்டு வழக்கை வந்து தீவிரமாக விசாரித்து உடனடியாக வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டுகோள் விடுத்து மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன் அவரும் பார்த்துட்டு உடனடியாக வந்து இன்றைக்கே முன்னான முயற்சி எடுக்கிறேன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்றேன்னு சொல்லியிருக்கேன் அது வந்து இன்னும் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் இல்லை லேப் ரிப்போர்ட்டும் இல்லை ஆடியோ ரிப்போர்ட் வரன்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து அந்த விசாரணை சொல்லியிருக்காங்க ஏன்னா அதுக்குன்னான காலதாமதம் கண்டிப்பாக ஆகும் அதுக்கு உண்டான முடிவுகள் ரிசல்ட் வந்தோன்னா நான் கண்டிப்பாக உண்டான முயற்சி எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சம்பந்தப்பட்ட மூவரையுமே கைது பண்ணிட்டு அதாவது எங்களுக்கு என்ன வழக்கு தோய்வ போகிறதுனால எங்களுக்கு விசாரணை அதிகாரி மேலே ஒரு சில சந்தேகங்கள் வர்றதுக்கு தனி விசாரணை அதிகாரி வேணுங்கிற ஒரு வேண்டுகோளையும் விட்டுருக்குறேன் வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றோம்னு சொல்லி ஒரு வேண்டுதலையும் வச்சிருக்கிறேன் என்ன மாதிரியான சந்தேகம் என்னென்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நடக்கிற போதே வந்து அவர் டிஎஸ்பி அவர்கள் வந்து எங்களுக்கு வாக்குறுதி தான் உடலை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் அடக்கம் இது பண்ணோம் அப்போ என்னென்னா மூவரையும் கம்பல்சரி அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னார் ஆனால் வந்து அடுத்த நாள் முப்பதாம் தேதி ஈவினிங்க்குள்ளே க கைது பண்ணணுன்னு சொன்னால் இருபத்தொம்பாந்தாம் தேதியை வந்து இருவரை வந்து அரெஸ்ட் பண்ணிவிட்டாங்க மூவரும் அரெஸ்ட்டுன்னு சொல்லி எல்லா செய்திகளையும் வந்தது நாங்களும் சரி பரவாயில்ல சொன்ன மாதிரி பண்ணிவிட்டான்னு சந்தோ சந்தோஷப்பட்டோம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இருவர் மட்டுமே கைது ஒருவர் வந்து சொந்த பைண்டிங் ஆடுறங்கிற இவரோட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜாமீனில் விட்டதாக வந்து எங்களுக்கு தெரிய வந்தது அப்புறம் நாங்கள் போய் விசாரிக்கிற போது வந்து அவங்க வந்து தலைமறைவாகிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது மறுபடியும் ஒரு வாரம் கழித்து நாங்கள் நேரடியாக எஸ்பி அவர்களை சந்தித்து மனு கொடுத்துட்டு வெளியில் வர்றபோது வந்து பார்த்திங்கன்னா அவர் உடனடியாக நாங்கள் பண்ணித்தர நேரம் அந்த அன்றைக்கி மாலைக்குள்ளே கைது பண்ணிட்டாங்க அதனால் என்ன அதாவது எங்களுடைய பொண்ணு இறந்தது இருபத்தொன்பதாம் தேதி காலையிலேயே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து தொலைக்காட்சிகளையுமே அந்த ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு பொண்ணை பற்றி எல்லா தகவலும் போயிருக்குது உரிய எல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு முன்னாடியே அப்படி இவ்வளவு வழக்கு வந்து ஒரு சென்சிட்டிவாக இருக்கிற போது தன்னுடைய தனி பயணிங்காரங்கிற ஒரு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை ஜாமீனில் விட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகத்துக்குரிய கேள்வியாக இருந்தது அந்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் எங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு உண்டான விளக்கத்தை ஐஜிட்டு சொல்லியிருக்கோம் அவரும் வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கேன் நீங்கள் என்ன உறுதி கொடுத்துருக்காங்க சார் கண்டிப்பாக வந்து இந்த லேப் ரிப்போர்ட்டும் ஆடியோ விசாரணை ரிப்போர்ட்டு வந்தோடனே நாங்கள் உறுதியாக அதுக்கு உண்டான சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கேன் டைம் சொல்லியிருக்காங்களா டைம் சொல்லிங்க ஏன்னா அவங்க அந்த ரிப்போர்ட் வர்றது எங்கள் கையில் இல்லை அது இரு தனிப்பட்ட முறை டிபார்ட்மெண்ட்டு அந்த வந்தோன்னே எங்கள் சைடில் ஒரு நாள் கூட டிலே ஆகாமல் நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லி உறுதி தனி அதிகாரி போடுறது சம்பந்தம் ஏதாவது உறுதி கொடுத்துருக்கோம் அதான் அதை வந்து அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்காரு ரிப்போர்ட் ஒரு கலாக கேட்டீங்களா அது கேட்டோம் ஆ அது இன்றைக்கெல்லாம் பேசிட்டு உங்களுக்கு ரெண்டு ஒரு நாளில் தகவல் சொல்லுங்கன்னு சொல்லி தகவல் சொல்லுங்கள் வேறு எதுவும் ஆதாரங்கள் இப்போது இவ்வளோ நாள் கழித்து நம்ம எதுவும் திரட்டி கொடுத்துருக்க சரி ஏன்னா இப்போ மூணு தடவை அவங்களுக்கு பெயில் கேன்சல் ஆகிருக்கு நேற்றுக்கும் அவங்களுக்கு பெயில் கேன்சல் ஆகிருக்கு ஹைகோர்ட்டுக்கு போகிறதுக்குள்ள நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கலாம் சரி நீங்கள் வேறு எதுவும் கூடுதல் ஆவணங்கள் எதுவும் கொடுத்துருக்கீங்க சார் கூடுதல் ஆவணங்கள் எல்லாமே அவங்களே கலெக்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கே தெரியும் ஏன்னா நம்ம என்ன கலெக்ட் பண்ணியிருக்கேன்னு அவங்க எங்ககிட்டையும் சொல்லலை ஆனால் அவங்க கண்டிப்பாக கலெக்ட் பண்ணியிருப்பாங்க ஏன்னா நாங்கள் முதல் நாளே வந்து முதல் நாள் எங்கள் ஏன்னா அந்த பெண் இருந்த துக்கத்தில் சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாமல் போயிருக்கலாம் அதை தெரியப்படுத்த முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு ஆடியோ வந்து ரெண்டு ரெண்டரை மணிக்கே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு ஆடியோ வந்து ஆனால் எங்களுக்கு வந்து நைட்டு எட்டரை மணிக்கு தான் நாங்கள் பார்த்தோம் அப்படி இருக்கிற போது அவங்களுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாம் இருந்தும் சட்டப்படி அந்த செக்ஷன் எல்லாம் போடலைங்கிறது எங்களுடைய வருத்தமாக இருந்தது அதையும் வந்து அவர் உறுதியை பண்ணித்தரேன்ட்டார் மீதி கேள்விகளுக்கு நீங்கள் போட்டு நிறைய ஒன்றை கொடுக்கலைங்க அது வந்து முறைப்பிரகாரம் வந்து இது

பேர் என் பேர் அட்வைட் குப்ராஜுங்க எனது அலுவலகம் வந்து ரேஸ் போஸ்ட்ல இருக்குங்க இன்றைக்கி இந்த ரத்தனை சம்மந்தமாக வழக்கு வந்து பதிவேப்பட்ருக்காங்க செக்ஷன் நூற்றி எட்டு பிரகாரமும் செக்ஷன் எயிட்டி ஃபைவ் பிரகாரமும் பிஎன்எஸ் பிரகாரம் போட்டிருக்காங்க அந்த செக்ஷன் வந்து போதாது ஏன்னா இதில் வந்து உமன் அரேஸ்மெண்ட் ஆக்ட் செட்டு சேர்த்தவே இல்லைங்க ரொகபீஷன் உமன் அரேஸ்மெண்ட் ஆக்ட் வந்து சேர்த்தவே இல்லைங்க எரியா ப்ளஸ் பிஎன்எஸ்சில் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஆக்ஷன் ஆக்ட் அதுவும் சேர்த்தில்லைங்க வந்து எரியா ரெண்டு செக்ஷனும் சேர்த்துன்னு சொல்லி தான் இன்னைக்கு மனு கொடுக்க வந்துருந்தேன் நாங்கள் வந்துங்க செக்ஷன் பிஎன்எஸ்சில் பார்த்தீங்கன்னாக்கா செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸ் செவன்ட்டி எயிட் அண்டு எயிட்டி நூற்றி பதினெட்டு நூற்றி இருபத்தஞ்சு செக்ஷனில் சேர்த்துன்னு சொல்லி தான் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கேன் நாங்கள் வந்து வந்துங்க ப்ரொஹிபிஷன் ஆக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பி உமன் அரமன் போக்கில ஃபோர் பி போட சொல்லி கேட்டுருக்கோம் வந்தாங்க ஏன்னா நீங்கள் இந்த நூற்றி எட்டு நூற்றி எண்பத்தஞ்சு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க பார்த்தீங்களா அது ஈஸியாக பெயில் வந்து நமக்கு ஆகி கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது இந்த அராஸ்மான் டேக் கொண்டு வராத காரணம் வந்துங்க வேணும் வேணும் கால காவல்துறை வந்து காலம் நடத்திட்டு வராங்க அது சீக்கிரமாக இந்த மனு மூலிமா அந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் கேட்க தான் மனு கொடுத்து வந்துருக்கேன் தேங்க்யூ அது இன்னொரு பேசுகிறேன் அதாவது ரிதன்யா தற்கொலை வழக்கில் இந்த தகவல் அனைத்து பொதுமக்களுக்கும் போய் சேர்ந்ததற்கும் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை நம்ம இந்த வழக்கை தொடுத்து நம்ம பொண்ணு இழந்துட்டோம் இருந்தாலும் இனி இந்தியா முழுக்க இருக்கிற எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாதுங்கிறக்காக எனக்கு வந்து ஒரு ஆறுதலாகவும் ஒரு முயற்சி அந்த வழக்கை வந்து எடுத்து நடத்தக்கணும் முயற்சியும் கொடுத்த இந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வந்து முதற்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி நான் வந்து பெண்ணை இழந்துட்டு எத்தனையோ வருத்தத்தில் இருக்கேன் சரியா ஏன்னா நான் வந்து ஒரு பேச்சாளர் கிடையாது நான் ஒரு திட்டமிட்டு பேசுகிறதுக்கு நான் என்னுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறேன் அதில் வந்து என்னுடைய கருத்துக்கள் வந்து தவறாக இருக்குதா ரைட்டாக இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல என்னுடைய உணர்வுகள் என் பெண்ணை இழந்த வழியில் நான் உணர்வுகளை இருபத்தேழு வருஷம் காப்பாற்றின பெண்ணை இழக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை எந்த தேப்பனும் வந்து விரும்ப அந்த முறையில் தான் வந்து நான் சில பேட்டிகள் கேட்குறாங்க சொல்கிறேன் ஆனால் அதை வந்து சோசியல் மீடியாக்கில் இருக்கிற நண்பர்கள் வந்து தவறாக சித்தரித்து போகிறது எனக்கு வந்து என் பெண்ணு இழந்ததை விட மிகப்பெரிய வருத்தமாக எனக்கு இருக்குது உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ பொண்ணுக்கோ நடந்துருந்தால் இப்படி வந்து அதை வந்து சோசியல் மீடியாவில் தவறான கருத்துக்களை பதிவிடுங்களான்னு கொஞ்சம் யோசித்து சரியான தகவலை மக்களுக்கு செலுத்தி என்னுடைய பெண்ணுக்கு என்னுடைய பெண்ணுக்கு இல்லை இனி உங்கள் வீட்டில் எதிர்காலத்தில் இருக்கிற எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாங்கிற நீதி கேட்டு அந்த நீதி கிடைக்கிறதுக்கு உண்டான நல்ல தகவல்களை பரிமாறி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்க